ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl தொடரோட சாம்பியன் பட்டத்தை royalchallengersbengaluru team win பண்ணியிருக்காங்க. பஞ்சாப் அணியை ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தி இருக்காங்க இவங்க. இது மூலமா rcb டீமோட பதினெட்டு வருஷ கனவு இன்னைக்கு நிறைவேறியிருக்கு. நூத்தி தொண்ணூத்தி ஓரு ரன்களை சேஸ் செஞ்ச பஞ்சாப் கிங்ஸ் டீமுக்கு சுமாரான தொடக்கம் கிடைச்சது. அஞ்சாவது ஓவரோட கடைசி பந்துல பிரியான்ஸ் ஆரியா இருபத்தி நாலு ரன்கள்ல ஹேசல்வுட் பந்துல ஆட்டமிழந்தாரு. முதல் விக்கெட்டுக்கு பிறகு பிரப்சிம்ரனும் ஜோஸ் இங்கிலீஷும் பந்துகளை சீரான இடைவெளியில பவுண்டரிக்கு விரட்டினாங்க. குருணால் பாண்டியா பிரப்சிம்ரன் சிங்கை இருபத்தி ஆறு ரன்கள்ல அவுட் ஆக்கினாரு. கேப்டன் shreyas iyer ஒரு ரன் மட்டுமே எடுத்து ஏமாற்றிட்டாரு. ரொமாரியா ஷெப்பர்ட் வீசின பந்தை அலட்சியமா தட்டிவிட முயன்று விக்கெட் கீப்பர் கிட்ட கேட் கொடுத்துட்டாரு. மறுபக்கம் இங்கிலீஷ் அதிரடி ஆட்டத்தை கண்டினியூ பண்ணாரு. ஆனா அவரும் முப்பத்தி ஒன்பது ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. இங்கிலீஷ் அவுட் ஆனதும் ஆட்டம் பெங்களூருவோட பக்கம் சாஞ்சிருச்சு. அடுத்து வந்த வீரர்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ரன்கள்ல வெளியேறிட்டாங்க. இருபது ஓவர்களோட முடிவுல பஞ்சாப் கிங்ஸ் டீம் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து தோல்வியை தழுவினாங்க. டாஸ் வின் பண்ண பஞ்சாப் டீம் rcb யை முதல்ல பேட்டிங் பண்ண வச்சது. சீரான இடைவெளியில விக்கெட்டை இழந்தாலும் எல்லா வீரர்களும் அணியோட ஸ்கோரை உயர்த்த பங்களிச்சாங்க. இருபது ஓவர்கள்ல ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூத்தி தொண்ணூறு ரன்கள் எடுத்தாங்க. பந்து வீச்சுல rcb பவுலர்கள் தங்களோட வேலையை ரொம்பவே கச்சிதமா செஞ்சுட்டாங்க. கிருணால் பாண்டியா நாலு ஓவர்கள்ல பதினேழு ரன்கள் மட்டுமே கொடுத்து ரெண்டு முக்கிய விக்கெட்டுகளை எடுத்தாரு. புவனேஸ்வர் குமாரும் பதினேழாவது ஓவர்கள்ல ரெண்டு விக்கெட்டுகளை எடுத்து அசத்திட்டாரு. எஸ் தயால், ஹேசல்வுட், ஷெப்பர்ட் மூவரும் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை வீழ்த்தினாங்க.